Taste Daily.
இப்ப காளியம்மாள் அவர் கட்சியை விட்டு வெளியில போறாங்கன்னு சொன்னா எதனால போறாங்க? என்ன நெருக்கடி? மசுறு பிசுறு உசுறுன்னு சொன்னா நின்றுவாங்க அவங்க பக்கம். சொல்லுங்க நீங்க. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று தந்தை பெரியார் இந்த மண்ணிலே விதைத்து விட்ட தத்துவத்தை உள்வாங்கி கொண்ட காளியம்மாள் இதுக்கு மேலும் இந்த கட்சியில் நாம் நீடிப்பது மானத்தையும் அறிவையும் இழந்ததற்கு சமம் என்று கருதியதால் இன்றைக்கு கட்சியை விட்டு வெளியேறியிருக்கிறார். seeman சொல்லுகிறார், ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருந்த காளியம்மாளை நாம் தமிழராக்கிய பெருமை எனக்கு உண்டுன்னு சொல்றார். வெக்கமல்ல. நான் சொல்றேன், seeman க்கு ஒரு சினிமா இயக்குனராக காணாமல் போய் கிடந்த seeman ஐ நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக கொண்டு வருவதற்கு போராடியவன் நானும் ஒருவன்.
சாட்டை duraimurugan அவர்கள் கூட இன்னைக்கு வர்றவங்களுக்கு அரசியல் சொல்லித்தரோம் அண்ட் வளர்த்து விடுறோம். அப்படி வளர்ந்தவங்க அவங்களோட சுய லாபங்களுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ போயிடுறாங்க.
இவன் யார் முதல்ல? இவன் எப்ப கட்சிக்குள்ள வந்தான்?
ஒருமையில வேண்டாம்.
இல்ல அவன் என்ன என்னோட சின்ன பேதாரன், நான் பேசுறது என்ன? நான் வளர்த்த பிள்ளையை திருமணம் செய்திருக்கிறான் அவன் தான் பேச.
இல்ல, ஊடகத்துல ஒருமையில வேண்டான்ற
என்னங்க தப்பு? அவன் என்ன யோக்கியன் அவன்? நான் கேட்கிறேன், இருங்க நான் சொல்றேன்.
இல்ல, இருந்தாலும் பேசலாம்ல.
ஆத்திரமும் கோபமும் உள்ள இருக்கு, சுண்டி விட்டு சொல்றேன், ஒரு நாள் உனக்கும் உண்டு. நீ கட்சியில நீடிப்பேன்னு நீ நினைக்கிறா?
இல்ல, காளியம்மாள் அவர்களுடைய வளர்ச்சி seeman க்கு பிடிக்கலையா? இப்ப வளர்ந்தா அது அவர்களுடைய அந்த வெற்றி seeman க்கு தானே போய் சேரும். அவருக்கு எது கோவம் வந்துட போகுது, இல்ல பொறாமை வந்துட போகுது?
இல்ல இல்ல, ஈழத்தமிழர் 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 என்று சொன்னீர்களே, என் தலைவன் என் தலைவன் என்று சொன்னீர்களே, தலைவனுடைய பிள்ளைகள் தமிழ்நாட்டில் தடுமாறி கிடக்கிற போது நீங்கள் என்ன செய்ய? இன்றும் அல்லல்படுகிறார்களே, உங்களுடைய பங்களிப்பு என்ன? தமிழ்நாட்டு தமிழர்கள் போராடுகிற போது எந்த தியாகம் எங்காவது ஒன்னு சொல்லுங்க நீங்க.
இங்க தமிழுக்காகவும் தமிழர்கள் பக்கமும் தமிழ் மொழியின் பக்கமும் தானே seeman நின்றுட்டு இருக்கிறாரு.
அவ்வளவு நாடகம். ஆக உங்களுடைய தற்குறித்தனம் தமிழ்நாட்டு வீதிகளில் இப்பொழுது தவிடுபடியாகி கொண்டிருக்கிறது. தொடங்கி வைத்தவர்கள் முடித்து வைக்க வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். முடிப்போம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளராக நாம் தமிழர்ல நடக்கிற நிறைய விஷயங்களை நீங்க கவனிச்சுட்டு வரீங்க. அந்த வகையில இப்போ காளியம்மாள் நாம் தமிழர்ல முக்கிய பொறுப்புல இருந்தவங்க, முக்கியமான பேச்சாளராக இருந்தவங்க, அவங்க வந்து நேற்று திடீர்னு கட்சியிலிருந்து விலகி இருக்கிறாங்க. அந்த அறிக்கையில ஒரு இடத்துல கூட seeman பெயரை குறிப்பிடாதது கொஞ்சம் கவனம் பெற்றிருக்கு. ஸோ அந்த வகையில நீங்கள் அந்த அறிக்கையில் கவனிச்ச விஷயங்கள், அது குறித்த உங்களுடைய முதல் பார்வை.
நாம் தமிழர் கட்சி எதிரிகளை பார்த்து பாய்ந்த புலிகள் கூட்டம் அல்ல, உதிரிகள் ஆகிற பயந்து போகிற புலிகள் கூட்டமாக நாம் தமிழர் கரைந்து கொண்டிருப்பதை கண்ணார பார்க்கிற போது மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறேன். தொடங்கியது நாங்கள் தானே. எந்த நோக்கத்திற்காக, எந்த கொள்கைகளுக்காக தமிழ்நாட்டு வீதிகளில் நாம் தமிழர் என்கிற தாரக மந்திரத்தை சொல்லி எங்கள் அண்ணன் சுபா முத்துக்குமார் தமிழ்நாட்டு வீதிகளில் பாய்ந்து நிற்கிற புலிக்கொடியோடு கரத்தில் ஏந்தி களம் கண்டோமோ, அந்த புலிக்கொடி சுருங்கி இன்றைக்கு தலையை மட்டும் உருமுகிற சூழலில் வைத்துக்கொண்டு அந்த கொடியை தூக்குகிற சூழலை உருவாக்கிய பெருந்தகை seeman.
நீங்க ஆரம்ப கட்டத்துல இருந்து நீங்களாம் ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இப்படி இப்படி போகும்போது உங்களுக்கு வருத்தம் தானே வரணும், சந்தோஷம்ன்றீங்க.
மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் கேட்குறீங்களா? லட்சோப லட்சக்கணக்கான தொண்டர்களை சேர்ப்பதற்கு களத்தில் நின்றவர்கள், பிரபாகரன் பிள்ளைகள் என்று மார்தட்டி கொண்டு வந்த தம்பிகள் இன்றைக்கு தடுமாறுகிற சூழலை உருவாக்கிய அயோக்கியராக seeman களத்திலே நின்று கொண்டிருக்கிறார். தற்குறி seeman ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஆரம்ப நிலையிலிருந்து நான் உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறேன். kaliyammal என்பதை பற்றி நான் பேசுகிறேன். கட்சி தொடங்கும் பொழுதே ஒரு கொடி வடிவமைப்பில் ஏன் 26 கோடுகள் போட்டோம் தெரியுமா? தேசிய தலைவருடைய பிறந்த நாளை குறிப்பதற்காக. 27 சின்ன கோடு அதுக்குள்ள வரைஞ்சிருப்போம், அது மாவீரர் நாளை குறிப்பதற்காக. புலிக்கொடி வரையப்படுகிற போது பாய்ச்சல்ல வரையப்பட்ட கொடி. அண்ணே முத்துக்குமார் சொல்லுவார், பாய்ச்சல்ல இருக்கும் பொழுது நான் அந்த காலு நகமெல்லாம் வரைவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எளியவனும் வரையக்கூடிய வகையில் இந்த கொடியை வடிவமைக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு அந்த புலி மட்டும் பாஞ்சிக்கிட்டு இருக்கிறது மாதிரி, உருமிக்கிட்டு இருக்கிற மாதிரி போட்டு அதுக்கப்புறம் அந்த கொடியை உருவாக்குவோம். இன்றைக்கு அந்த புலிக்கொடி ரத்த கொடியாக இருந்தது காவிக்கொடியாக மாறி போனதே. ஆத்திரம் வருமா வராதா? கோபம் வருமா வராதா? நான் சொல்லுகிறேன், நாம் தமிழர் என்கிற பேர் இயக்கத்தை நாங்கள் தொடங்குகிற போது தமிழ்நாட்டு வீதிகளில் சாதியம் ஒழிக்கப்பட வேண்டும், தமிழ் தேசியமே வெல்லப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக மதுரை வீதிகளில் முதல் மாநில மாநாட்டில் வீரமுழக்கம் இட்டோம். ஆனால் தற்குறி seeman இன்றைக்கு எங்கே கொண்டு போய் முடித்திருக்கிறார்? சமமாக பார்ப்பவர்கள் பார்ப்பனர்கள் என்கிற தத்துவத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டு வீதிகளில் விதைப்பதற்கு வந்து துணிந்திருக்கிறார் என்றால் இதை விட கேடுகட்டவர்கள் தமிழ்நாட்டில் வேற யாராக இருக்க முடியும் சொல்லுங்கள். இந்த இயக்கம் எதற்காக வடிவமைக்கப்பட்டது? ஈழத்தின் இறுதி யுத்தத்தில் இரத்த சகதிகளில் தமிழீழ தாயகம் தோல்வியுற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டு வீதிகளில் அது வீறு கொண்டு எழ வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட மக்கள் இயக்கமாக தொடங்கினோம். ஆனால் தன் குடும்ப சொத்தாக இன்றைக்கு கருதி கொண்டு seeman பண வரவுகளுக்காக மட்டுமே இந்த இயக்கத்தை கொண்டு போய் பார்ப்பனர்களுடைய கையிலே அடகு வைக்கிறார் என்றால் அழிந்து போவீர்கள் seeman. நீங்கள் அழிவதற்கான காலம் தொடங்கி இருக்கிறது. முத முதல்ல நான் தான் தொடங்கி வச்சேன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ஒரு ஹிந்துத்துவ சாயம் பூசுவது அப்படிங்கிறது வந்து இப்போ ரீசெண்ட் டேஸா ஒரு நாம் தமிழரை வந்து சுருக்கணுன்ற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் பூசுற இது பாஜகவோட பி டீம்னு சொல்றது அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் இப்போ சீமானோ இல்ல seeman கூட இருக்கிறவங்களோ நிறைய தடவை பதில் சொல்லிட்டாங்களே, விளக்கம் கொடுத்துட்டாங்களே, இதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நீங்க அதையே தானே சொல்றீங்க.
இல்லை, நான் கேட்கிறேன், முருகன் யார் சொல்லுங்க? தமிழ் கடவுள்.
தமிழ் கடவுள் கேட்குறேன்.
இந்து கடவுளாக ஆக்கியவர்கள் யார்? இந்துக்கள் தானே, பார்ப்பனர்கள் தானே. ஏன் seeman மௌனமாக இருந்தார்? தமிழர் வாழ்வியல் முறை, தமிழர் கடவுள்கள் மாரியாத்தாவும் காளியாத்தாவும் கருப்பனும் சுப்பனும் ஏன் கடவுள்னு சொல்ல ஏன் வாய் வரல உங்களுக்கு? எங்கே போனீங்க நீங்க? அரங்கநாதரை ஸ்ரீரங்கம்னு மாத்துறதுக்கு காரணம் என்ன கேட்டீங்களா? இன்னைக்கு மும்மொழி கொள்கை பிரச்சனை வருகிற போது இந்தி எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லுகிற இடத்துல சீமானிக்கிறார். சமஸ்கிருதம் வேண்டாம்னு திருத்தலங்களில் எழுதப்பட்டிருக்கிற சமஸ்கிருதங்களை உங்களால அழிக்கிறதுக்கு வாய் வந்துச்சா? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் பேசுகிற தத்துவத்தை நான் பேச விரும்பவில்லை. தமிழர்கள் வேறு, தமிழர்களுக்கு மதம் இல்லை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனமாடியது என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத பேரினம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு பொன்மொழி. நான் கேட்கிறேன், தஞ்சை பெருவுடையார் கோயில பிரகதீஸ்வரர் ஆலயம் மாற்றும் போது seeman எங்கே போனார்? மதுரை சொக்கியம்மன் கோயிலை மாத்துகிற போது seeman எங்கே போனார்?
இல்ல
மீனாட்சி அம்மன் மருவி கிடக்க ஆக தமிழ்நாட்டு வீதிகளில் தமிழ் அழித்தொழிக்கப்படுவதற்கு காரணமே சமஸ்கிருதம் என்பதை நாம் சொல்ல போனால் அந்த சமஸ்கிருதத்தினுடைய தமிழ் இடை சொல்தான் இன்றைக்கு கர்நாடகம், கேரளா, ஆந்திரா போன்ற பிற பிள்ளைகள் seeman ஆனால் அவர்களை கண்டித்தார்கள். பார்ப்பனியத்தை கண்டித்தாரா? பாரசீகத்தை கண்டித்தாரா? சமஸ்கிருதத்தை கண்டித்தாரா? அப்புறம் என்ன நீங்க புடுங்கின தமிழ் தேசியம் பேசுறீங்க? யார் எதிரி? தமிழ் தேசியத்திற்கு பரம எதிரி ஆரிய கூட்டம். இந்த தேச இன விடுதலையை இன்று வரை வென்றெடுக்க முடியாமல் போனதற்கு காரணம் பார்ப்பனிய ஆதிக்கம் என்றைக்கா seeman பேசியிருக்கிறாரா? தமிழ்நாட்டு வீதிகளை நீங்கள் வருடந்தோறும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் சூரட்டி விட்டுறீங்க, பாரதியாருக்கும் ஓட்டுறீங்க, பாரதிதாசனுக்கும் ஓட்டுறீங்க, ஏற்றுக்கொள்கிறோம்.
இல்ல, ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் ஒவ்வொரு அந்தந்த சூழலுக்கு பார்க்கும் பொழுது இங்க தமிழுக்காகவும் தமிழர்கள் பக்கமும் தமிழ் மொழியின் பக்கமும் தானே seeman நின்றுட்டு இருக்கிறாரு.
அவ்வளவு நாடகம். எந்த தமிழர்களுக்காக நாங்க சொல்லுங்க? நான் கேட்கிறேன், ஈழத்திலிருந்து ஏதிலிகளாக வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு அரசு கொடுக்கிற மானியத்தில் தன் உயிரை பணயம் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என் ஈழத்தமிழர்கள், என்னுடைய ரத்த தொப்புள் கொடி உறவுகள் எத்தனை பேர் கும்மிடிப்பூண்டிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீங்கள் போனா போய் பாருங்க, கிட்டத்தட்ட 46 அகதிகள் முகாம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஏதிலிகள் முகாம் இருக்கிறது, இன்னும் ஏதிலிகளாக வாழ்கிறார்களே, உடைய நடவடிக்கை என்ன? மூன்றாம் தர குடிமக்களாக இந்த அரசுகள் அவர்களை புறந்தள்ளி வைத்திருக்கிறதே, உங்களுடைய நடவடிக்கை என்ன? நாம் தமிழர் தொடங்கியது தமிழர் நலனுக்காகத்தானே. அப்ப அவர்கள் தமிழர்கள் இல்லையா? அவர்களுக்காக நீங்கள் என்ன போராடினீர்கள்? ஈழத்தமிழர் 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 என்று சொன்னீர்களே, என் தலைவன் என் தலைவன் என்று சொன்னீர்களே, தலைவனுடைய பிள்ளைகள் தமிழ்நாட்டில் தடுமாறி கிடக்கிற போது நீங்கள் என்ன செய்தீர்கள்? இன்றும் அல்லல்படுகிறார்களே, உங்களுடைய பங்களிப்பு என்ன? 1000 ரூபாய் ஒரு மாவீரனுக்கு நீங்கள் கொடுத்ததுண்டா குடும்பத்திற்கு? எத்தனை மாவீரர்கள் குடும்பம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது? வாங்க காட்டுறேன். தொப்பூர் கணவாய்க்கு பக்கத்துல சேலம் மாவட்டத்துல என் மாபெரும் விமானப்படை தளபதி சிரித்தினுடைய குடும்பம் அங்கதான் இருக்கு. பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறேன் நான். 3 மாசத்துக்கு ஒரு தடவை அந்த குடும்பத்தை போய் பார்த்துட்டு வர்ற பெருமுங்க எனக்கு உண்டு. தெரியுமா உங்களுக்கு அதை பத்தி? குளத்தூருக்கும் பக்கத்துல புலியூர்ல விடுதலை புலிகள் வீர மரணம் அடைந்தார்களே, துப்பாக்கி சுடுகிற பயிற்சி எடுக்கிற போது அந்த கல்லறைகளுக்கு போய் நீங்கள் காந்தல் மலரை சூடி கண்ணீர் விட்டு அழுத வரலாறுகள் உண்டா?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற இந்த பாயிண்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்தையும் தான் இப்போ காளியம்மாள் அவர்கள் நீங்க சொன்ன பாயிண்ட்ஸும் இதுவும் இது போக சில பாயிண்ட்ஸையும் தான் கன்சிடர் பண்ணி தான் இப்போ வெளியே வந்திருக்கிறாங்களா? இப்போ
காளியம்மாள் அவர்கள் இப்ப வந்திருக்கிறாரு, அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது, அது அவருடைய ஆளுமையை பொறுத்தது, அதற்குள் நாம் செல்ல தேவையில்லை, அவருடைய விமர்சனம் தேவையில்லை. ஆனால் இப்பொழுதாவது அவர்கள் வெளியிலே வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை வாழ்த்துகிறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, காளியம்மாளுக்கு நான் ஒரு பதிவு போடுறேன். என்னன்னா, இவங்க 2019 கட்சிக்குள்ள வர்றாங்க. நான் 2013 கட்சியை விட்டு வெளியேறேன். முதன் முதலாக கட்சியை விட்டு வெளியேறுவன் நான் தான். குற்றச்சாட்டோடு வெளியேறுகிறேன். இவர்கள் தமிழ் தேசியவாதிகள் அல்ல, போலியவாதிகள் என்று நான் குற்றம் சாட்டினேன். அன்னைக்கு மீடியாக்கள் இல்லை. ஆனால் மீடியாவுக்கு வந்ததற்கு பிறகு நான் முதல் குற்றச்சாட்டை நான் தான் பதிவு செய்தேன். இவனுடைய சுயநலம் என்ன, இவன் யாருக்காக தலைவனாக இருக்கிறான் என்று நான் பகிரங்கமாக எல்லா வலையொலித்தளத்திலையும் நான் பேட்டி கொடுத்தேன். நம்ம வலையொலித்தளத்தில் கூட நான் அதை பற்றி பேசியிருக்கிறேன். ஏன் நான் இந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்றேன்னா, 2013 விலகிய நான் 2019 வந்த காளியம்மாள் இந்த 6 ஆண்டு காலத்துல ஈரோடு ஜெயராஜ், சேலம் அருண், காரைக்குடி மாறன், காரைக்கால் பாரதி மோகன், எண்ணற்றவர்கள், புதுக்கோட்டை சத்தியமூர்த்தி, இப்படி நூற்றுக்கணக்கான தலைமை பண்புள்ள பொறுப்பாளர்கள் நாம் தமிழரை விட்டு வெளியேறினார்கள் 2019 வரை. ஒரு வழிகாட்டல் வேண்டாம், காளியம்மாள் அவர்கள் யோசித்திருக்க வேண்டாம். நாம் தமிழரை தொடங்கிய போது இருந்த மகத்தான போர் மரபுகள் இத்தனை பேர் கட்சியை விட்டு வெளியே போயிருக்கிறார்களே, என்ன காரணம்? நாம் இந்த இயக்கத்தில் சேருவதா வேண்டாம். இன்னைக்கு seeman சொல்லுகிறார், ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருந்த காளியம்மாளை நாம் தமிழராக்கிய பெருமை எனக்கு உண்டுன்னு சொல்றாரு. வெக்கமல்ல. நான் சொல்றேன், சீமானுக்கு ஒரு சினிமா இயக்குனராக காணாமல் போய் கிடந்த சீமானை நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக கொண்டு வருவதற்கு போராடியவன் நானும் ஒருவன். அதை மறந்துடாதீங்க. நீங்க இன்னைக்கு காளியம்மாளை பேசுறீங்களே, நீங்க உங்களை நாங்க பேசுறோமா? பேசட்டுமா? ஆக உங்களுடைய தற்குறித்தனம் தமிழ்நாட்டு வீதிகளில் இப்பொழுது தவிடுபடியாகி கொண்டிருக்கிறது. தொடங்கி வைத்தவர்கள் முடித்து வைக்க வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். முடிப்போம். ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஈழத்திற்காக எந்த தியாகத்தையும் பண்ணவில்லை. ஈழ தமிழர்கள் இந்தியாவில் இருக்கிறவர்களுக்காக எந்த தியாகமும் பண்ணல. தமிழ்நாட்டு தமிழர்கள் போராடுகிற போது எந்த தியாகம் எங்காவது ஒண்ணு சொல்லுங்க. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க, எங்கேயாவது போராடி இருக்கிறாரா சொல்லுங்க. எங்கேயும் போராடாத ஒரு மனிதன். சரி, போராட்ட களத்தில் இறந்து போன மாவீரர்கள் நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன். செங்கொடியினுடைய மரணத்தில் இவர்கள் எல்லாம் மாமிசம் தின்னு கொளுத்தவர்கள். குற்றச்சாட்டை திருப்பி திருப்பி பதிவு பண்றேன். ஆக இவர்களுடைய நடவடிக்கைகளை பாருங்கள். கொள்கைவாதிகள் எவரும் தன்னுடன் பயணிக்க கூடாது, கோடிகவாதிகள் தான் தன்னுடன் இருக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருந்து வேலை செய்யக்கூடிய seeman இன்றைக்கு கரைந்து போகிற இயக்கமாக நாம் தமிழர் இருக்கிறது என்றால், நான் கேட்கிறேன், இத்தனை அறிவாளிகள் கட்சியை விட்டு போறான்ல, இவ்வளவு பேர் போறாங்களே, என்ன காரணம்? நம்ம என்ன தப்பு பண்றோம்? தன்னை சுயநலப்படுத்திக் கொண்டு யோசிக்க கூட நேரமில்லாத seeman எப்படி ஒரு தமிழ்நாட்டை பற்றி யோசிப்பான்? யோசிச்சு பாருங்க நீங்க. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோங்க. பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் பாவேந்தன் கட்சியை விட்டு விலகிட்டார். தெரியுமா உங்களுக்கு? இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆளுமை தலைமைகள் மாவட்ட செயலாளர்கள் மாநில பொறுப்பாளர் விலகி போனா அந்த தொண்டை நம்ம பக்கம் நிற்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் ஏற்கனவே நம்ம வலையொலி தளத்தில் சொன்னேன், நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கல்லூரி, 3 ஆண்டுகளுக்குள் வருவார்கள், முடித்து விட்டால் போவார்கள் என்று நான் பதிவு செய்திருக்கிறேன்.
இல்ல அதைத்தான் இப்போ சாட்டை duraimurugan அவர்கள் கூட இன்னைக்கு பேசியிருக்கிற வீடியோ போட்டிருக்கிறார். இப்போ ராஜீவ்காந்தி உட்பட இன்னும் பல பேர்களை அவரும் குறிப்பிட்டிருக்கிறார். எல்லாம் வராங்க, வர்றவங்களை இங்க வளர்த்து விடுறோம், வர்றவங்களுக்கு அரசியல் சொல்லித்தரோம் அண்ட் வளர்த்து விடுறோம். அப்படி வளர்ந்தவங்க அவங்களோட சுய லாபங்களுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ அவங்க போயிடுறாங்க. பட் ஆனால் நாம் தமிழர் கட்சின்றது அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கட்சி இல்லை, முழுக்க முழுக்க மக்களுக்காக நிற்கக்கூடிய கட்சி. அதுதான் நாம் தமிழருடைய பலமும் கூட. நீங்க போன ஒரு 100 பேரை தான் பாக்குறீங்க, இன்னும் 1000 செயல் வீரர்கள் இன்னும் வெளியில தெரியாத ஆனா அவங்கள மாதிரியே கேப்பபிலிட்டி இருக்கிற பல்லாயிரக்கணக்கானோர் உழைச்சிட்டு இருக்கிறாங்க, பல லட்சக்கணக்கானோர் உழைச்சிட்டு இருக்கிறாங்க கட்சிக்காக. அவர்கள்லாம் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் சாய்க்க முடியாது அப்படின்றார்.
இவன் யார் முதல்ல? இவன் எப்ப கட்சிக்குள்ள வந்தான்?
ஒருமையில வேண்டாமே,
இல்ல அவன் என்ன என்னோட சின்ன பையன், நான் பேசுறது என்ன? நான் வளர்த்த பிள்ளையை திருமணம் செய்திருக்கிறான், அவன் தான் பேச.
இல்ல ஊடகத்துல ஒருமையில வேண்டான்ற,
என்னங்க தப்பு? அவன் என்ன யோக்கியன் அவன்? நான் கேட்கிறேன், இருங்க நான் சொல்றேன், இருங்க நான் இங்க பாருங்க, என் தலைவன் முத்துக்குமாருடைய கல்லறையை இடித்து காணாமல் செய்த குற்றவாளி, அவனுக்கு என்ன நான் மரியாதை கொடுக்கணும் சொல்லுங்க நீங்க?
இல்ல இருந்தாலும் பேசலான்ற, இருந்தாலும் ஒருமையில வேண்டான்ற.
ஆத்திரமும் கோபமும் உள்ள இருக்கு, சுண்டி விட்டு சொல்றேன், ஒரு நாள் உனக்கும் உண்டு. நீ கட்சியில் நீடிப்பேன்னு நீ நினைக்கிறா, நீடிக்க மாட்டா. உன்னுடைய அண்டவாளம் தண்டவாளம் விரைவில் வெளியில் வரும், வெளியில தான் போகிறோம். ஒரே ஒரு விஷயம், இப்போ காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு வெளியில போறாங்கன்னு சொன்னால் எதனால போறாங்க? என்ன நெருக்கடி? மசுறு பிசுறு உசுறுன்னு சொன்னா நின்றுவாங்க அவங்க பக்கம். சொல்லுங்க நீங்க. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று தந்தை பெரியார் இந்த மண்ணிலே விதைத்து விட்ட தத்துவத்தை உள்வாங்கி கொண்ட காளியம்மாள் இதுக்கு மேலும் இந்த கட்சியில் நாம் நீடிப்பது மானத்தையும் அறிவையும் இழந்ததற்கு சமம் என்று கருதியதால் இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. இவருடைய நடவடிக்கை என்ன? மீனவர் சமுதாயத்திற்காக தொடர்ந்து தன்னெழுச்சியாக குரல் எழுப்பியவர். அதோடு மட்டுமல்ல,
நெருக்கடிகள் நிறைய வந்தது, இருந்தாலும் அமைதியா இருந்தேன் அப்படிங்கிறத அவங்களோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்களே.
கஜா புயல் வருகிற போது மீனவ கிராமங்கள் பாதிக்கப்படுது. seeman போய் வேலை செய்யல, காளியம்மாள் வேலை செஞ்சாங்க. அந்த சமூக மக்களுக்காக துணை நின்றார்கள். கிட்டத்தட்ட 4 தேர்தல்களில் போட்டியிட்டார்கள், தோல்வியை தழுவினார்கள். 2 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார்கள், தோல்வியை தழுவினார்கள். எல்லாத்தையும் கடங்காரனாக்குறது தான் சீமானுடைய வேலை. எல்லாரையும் கடங்காரன், கொஞ்சம் பணம் வச்சிருந்தா போச்சு, உருவிடுறது. இது ஒரு பொழப்பா? இப்ப நான் கேட்குறேங்க, அண்ணா திமுக இருக்கு, திமுக இருக்கு, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, ஏன் பாரதிய ஜனதா கூட இருக்கிறது. ஓட்டு அரசியலை நம்பிதானே நிற்கிறார்கள். ஏதாவது ஒரு பக்கம் நாம் கூட்டணி வைத்தால் சில இடங்களை சமரசத்தோடு நாம் பெற்றுக்கொண்டால் சட்டசபையிலேயோ நாடாளுமன்றத்திலேயோ நாம் நம்மளுடைய குரலை எழுப்பி மக்கள் மத்தியிலே நல்ல பெயரை வாங்கி இந்த இயக்கத்தை வளர்த்திருக்க வேண்டும். இதுதானே இன்றைக்கு வரை மறுமலர்ச்சி திமுக என்கிற பேர் இயக்கம். வைகோ அவர்களுடைய முழக்கமும் துரை வைகோ அவர்களுடைய முழக்கமும் தன்னிகரற்ற முழக்கமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் முழங்குகிறார்கள். ஆனால் கூட்டணியில் இருக்காங்க. யாரோட கூட்டணி? எந்த இயக்கம் வேண்டாம் என்று வெளியேறினார்களோ அதே இயக்கத்தோடு கூட்டணி வைத்துக் கொண்டு கொள்கை முழக்கத்தை பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நாம் முழங்க வேண்டும் என்பதற்காக வேறு வழி இல்லாமல் கூட்டணி வைத்தார்கள்.
இப்போ அப்படி நீங்க சொல்ற மதிமுக கூட திமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது, பட் இப்ப திமுகக்குள்ளே கரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ இவரு சாட்டை duraimurugan இதையும் தான் மேற்கோள் காட்டுறாரு. இப்ப நாம் தமிழர் ஏன் கூட்டணி வைக்கலாமே அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி வச்சா டைலூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கட்சியை கொண்டு ஒரு இடத்துல அடமானம் வச்ச மாதிரி ஆயிடும். அப்படிலாம் எதுவும் இல்லாம யார் கூடயும் கூட்டணி வைக்காம சொன்னபடி இப்படி இருந்துகிட்டு இருக்கிறதா நாம் தமிழருக்கான பலமே, சிறப்பம்சமே அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அவர் சொல்றது ஒரு வகையில பாயிண்ட் தானே. இப்போ நீங்க மேற்கோள் காட்டின மதிமுக இப்ப எந்த நிலைமையில இருக்கு?
நான் சொல்றேன், இல்லை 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 நான் சொல்றேன், மறுமலர்ச்சி திமுக அதன் தலைமையை ஏற்று வருகிற கட்சியை நடத்துகிற ஒரு மறுமலர்ச்சி திமுக வீரியமாக இருந்தது.
ஆரம்பிக்கும் போது என்ன நிலைமையில இருந்தது?
மறுமலர்ச்சி திமுக மற்ற கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டதால் வீரியமற்றதாக இருந்தது. நாம் தமிழர் கட்சி தலைமை பண்பை ஏற்றுக்கொண்டு தன்னுடன் கூட்டணி வைப்பவர்கள் வாருங்கள், நாம் ஒன்றாக கூட்டணி வைப்போம் என்று 2016லிருந்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை நீங்கள் தேர்வு செய்தால் 4 சட்டசபை தேர்தலிலும் நீங்கள் ஒரு வலுவான இடத்தை இன்றைக்கு அடைந்திருக்க முடியும். உங்க பின்னால் வருவதற்கு நிறைய இயக்கங்கள் இருந்தது ஒரு கட்டத்தில். எப்ப நாங்களெல்லாம் இருக்கிற போது, ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் இருக்கிற போது ஒரு பேர் இயக்கத்திற்கு பின்னால் மற்ற இயக்கங்கள் அணிவகுத்து வருவதற்கு தயாராக இருந்தது. ஆனால் இலை மலர்ந்தால் ஈழ மலரும் என்று என்னைக்கு வாய் விட்டாரோ அன்னைக்கே சர்க்கிள் விழுந்தது. அதை மட்டும் ஏன் சொன்னீங்க? இலை மலரலாம் அப்ப ஈழ மலர்ந்துரும்னு சொன்னீங்கல்ல, அது எந்த வாயில? அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க?
அது ஈழத்தமிழர்களுக்கான ஒரு நீதி கிடைச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில சொல்லப்பட்ட வார்த்தை தானே.
எப்படி நம்பிக்கை?
அப்ப இப்ப நம்பிக்கை இல்லையா உங்க மேலே? உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல, நீங்க அப்ப சொல்றதை அதை விமர்சிச்சா அவருடைய ஆங்கிள் அதுவா தானே இருந்திருக்கும்ன்ற.
நான் கேட்கிறேன், ஈழ தமிழர்களை நல்லா கேட்டுங்க, பிரபாகரனை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சட்டசபையில் தீர்மானம் இயற்றிய ஜெயலலிதா. அப்ப அந்த இயக்கத்தோட கூட்டணி வச்சா, அந்த இயக்கத்திற்காக வேலை செஞ்சா, இரட்டை இலைக்காக வேலை செய்தால் தமிழீழம் மலர்ந்துரும் அப்படின்னு நீங்க நம்புனா, பிரபாகரனை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்ன தீர்மானம் என்ன? அதுக்கு பதில் என்ன சொல்லுங்க. ஆக உங்களுடைய இரட்டை வேஷம் இன்றைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. காளியம்மாள் அவர்களுடைய தியாகம் அளப்பரியது. எல்லா மேடைகளிலும் முழங்கினார், தமிழர் நலன் சார்ந்து முழங்கினார். இப்பொழுது அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சகோதரி காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்தில் 2 நாளில் இணைய இருக்கிறார். உறுதி செய்யப்பட்ட தகவல்களை உங்களிடத்தில் பதிவு செய்கிறேன்.
அது என்ன அவங்களே சொல்லலையே, எக்ஸ்போஸ் பண்ணலையே.
நான் சொல்றேன் அவங்களுடைய கடிதத்தை படிங்க. கடைசியா முடிக்கும் போது என்ன எழுதுறாங்க?
தமிழ் தேசிய வழியில பயணிக்கிறதுல தான் தொடர்ச்சி இருக்குன்றாரு.
அதான் விஜய் என்ன சொன்னார் மாநாட்டில்? திராவிடமும் தமிழ் தேசியம் எனது இரு கண்கள் என்று சொன்னார். நான் இப்பொழுது சொல்றேன், சகோதரி காளியம்மாள் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக ஆதவ் அர்ஜுனா அவர்களிடம் சில மணி நேர பேச்சுவார்த்தையில் முடிந்துவிட்டது. விரைவில் அவர் இணைய இருக்கிறார். நான் 2 நாளையில உங்களுக்கு சொல்றேன், மகாபலிபுரத்தில் தேர்தல் வியூக பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடக்க இருக்கிறது, முகவர்கள் கூட்டம் தொடங்க இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் அந்த கூட்டத்திலே இணைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் தொண்டர்களோடு இணைவதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. ஆக காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழரை விட்டு விலகுகிறார் என்றால் அதற்கு காரணம் seeman மட்டுமல்ல, seeman குடும்பமும் காரணம்.
எந்த வகையில?
இவங்களைப் போல நான் கேட்கிறேன், மயிலாடுதுறையில நாடாளுமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது 2 பேருக்கு தான் மிகப்பெரிய கைதட்டல் இருந்தது. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று காளியம்மாள் பெயரை சொல்லுகிற போது 2 நிமிடத்திற்கு மேலாக கைதட்டல்கள் நிற்கவில்லை. இன்னொன்று, இந்த மண்காத்த மாபெரும் மாவீரன் புதல்வி வீரப்பனாருடைய மூத்த மகள் வித்யாராணி பெயரை அறிவிக்கிற போது எழுந்த கரவொலிகள். இப்ப வித்யாராணி எங்க? புரியுதுங்களா உங்களுக்கு? நான் அன்னைக்கே சொன்னேன் நமது வலையொலித்தளத்தில், மரியாதைக்குரிய எனது மூத்த மகள் வித்யாராணி அவர்களே, இவனை நம்பி களத்திற்கு செல்லாதீர்கள், காணாமல் போவீர்கள் என்று சொன்னேன். நடந்திருக்கிறதா? காளியம்மாளுக்கு இருந்த எழுச்சி சீமானுக்கு வீழ்ச்சியாகி விடும் என்கிற காரணத்தால் காளியம்மாளை இன்றைக்கு மசுறு பிசுரெல்லாம் பேசி இன்னைக்கு வெளியேற்றிருக்கிறார்கள்.
இல்ல, காளியம்மாள் அவர்களுடைய வளர்ச்சி சீமானுக்கு பிடிக்கலையா? இப்ப வளர்ந்தா அது அவர்களுடைய அந்த வெற்றி இல்ல அதற்கான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து சீமானுக்கு தானே போய் சேரும். அவருக்கு எது கோவம் வந்துட போகுது, இல்ல பொறாமை வந்துட போகுது?
இல்லை இல்லை, சரி, உங்கள் பாயிண்ட்டுக்கே வர்றேன். நாம் தமிழர்ல இப்போ பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஃபேவரட் ஃபேஸ் யாருன்னு சொல்லுங்க.
சாட்டை duraimurugan,
பெரிய வெண்ணெய் அவர், அவரை பற்றியே பேசுங்க.
இடும்பாவனம் கார்த்தி,
அவரும் ரொம்ப ரொம்ப பெரியவர்.
அப்புறம் அந்த இஸ்லாமிய பெண் ஒருத்தவங்க ஃபாத்திமா,
வேற யார் இருக்கா? அது சாகுல் அமீது மாமாவனுடைய பொண்ணு. சொல்லுங்க வேற யார்?
இவங்களா தானே இருக்கிறாங்க.
இப்போ இதற்கு முன்னாடி விலகியவனுடைய பட்டியலை போட வேணாம். எத்தனை ஃபேவரட் ஃபேஸ்கள், எத்தனை முகம் சார்ந்த முகங்கள், மக்கள் மத்தியிலே பரபரப்பாக பேசப்பட்ட முகங்கள் கட்சியை விட்டு வெளியேறியது ஏன்? யாருக்காக வெளியேறினார்? இன்னொரு பதிவை நான் இதில் சொல்லணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னமும் சொல்கிறேன். நாம் தமிழிலிருந்து விலகக்கூடிய பிரபாகரனுடைய உண்மையான தம்பிகள் திமுகவிற்கு செல்ல மாட்டார்கள், ஒருபோதும் செல்ல மாட்டார்கள். எம் இனத்திற்கும் எம் இனமான தேசிய தலைவருக்கும் செய்த துரோகங்கள் திமுக எண்ணற்றவை, கணக்கற்றவை. ஆயிரம் ஆயிரம் துரோகங்களை தமிழீழத்திற்கு செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் பிரபாகரன் பிள்ளைகள் போகிறார்கள் என்றால் பிழைப்புவாதிகளாக போகிறார்கள் என்று அர்த்தம். நீங்கள் யாரிடம் செல்ல வேண்டும்? உங்களுக்குள் சாதியம் இல்லை, நான் உண்மையான தமிழ் தேசியவாதி என்றால் அண்ணன் திருமா பக்கம் நிற்க வேண்டும். இல்லையேல் தேசிய தலைவனோடு இன்று வரை கரம் கோர்த்து கொண்டிருக்கிற என் அண்ணன் வேல்முருகனோடு நீங்கள் செல்ல வேண்டும். திமுக போய் ஐக்கியமாவதற்கு என்ன காரணம்? பிழைப்புதான் காரணம் என்பதை பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். சகோதரி காளியம்மாள் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு செல்கிறார் என்றால் தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பதற்கான தளம் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறது என்பதை நம்பி செல்கிறார்கள். அந்த சகோதரிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் உரித்தாக்குகிறேன்.
ஓகே, இப்போ இந்த பட்டியல் இன்னும் தொடரும் பாக்குறீங்களா? 26 எலெக்ஷன்ஸ்குள்ள இந்த பட்டியல் எந்த அளவுக்கு நீளும்னு எதிர்பார்க்கிறேன்?
இந்த சேட்டை போய் அந்த கட்சியில் இருக்கிற வர பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கும். நிச்சயமாக நீளும். நான் பேசிக் கொண்டிருக்கிற போது பாவேந்தன் வெளியேறிட்டார். இன்னும் நிறைய பேர் வெளியே வர இருக்கிறார்கள். இணைப்பு விழா மிக பிரமாண்டமாக காளியம்மாள் விழா கச்சிதமாக நேர்த்தியாக பேசும் பொருளாக அமையக்கூடிய அளவில் தமிழக வெற்றிக்கழக இணைப்பு விழா மாபெரும் விழாவாக எடுக்க இருக்கிறார்கள். நாம் தமிழர் கரைந்து போகிற கண்கொள்ளா காட்சியாக நிற்கிறது. ஆனந்த கண்ணீரில் நானும் மிதக்கிறேன்.
2026 எலெக்ஷன்ல அப்போ அவங்க எந்த அளவுக்கு தான் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க?
மயிலாடுதுறை தொகுதி சட்டமன்ற பேரவையில் நிச்சயமாக காளியம்மாள் போட்டியிட இருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் நாம் தமிழர் மீண்டும் 2026 சில்லறை ஓட்டுகளை பெறுவதற்காகவும் சில்லறை காசுகளை வாங்குவதற்காகவும் களத்தில் நிற்பார்கள். இனிமே அந்த கட்சியில களமாடுவதற்கு காசு உள்ளவர்கள் எவரும் இல்லை. ஆள் பிடிக்கிற வேலையை இன்றைய தொடங்கி விடுவார் seeman. நிச்சயமாக நடக்கும். வெளிநாட்டு முதலீடுகளும் வரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எமது தாயக இயக்கமான விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை உலகம் முழுவதும் பரப்பியிருக்கிறது. seeman என்கிற ஒரு தற்குறியால் எங்கள் தமிழீழ தாயக கனவை எவராலும் சிதைத்து விட முடியாது. எங்கள் தலைவனுடைய கனவை நிறைவேற்றுகிற வகையில் எங்களுடைய தடங்கள் நீளும். நாங்கள் சரியாக பயணிப்போம். ஆகையால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழலில் இப்பொழுது நீங்கள் சீமானை யாரும் நம்பி செல்ல வேண்டாம் என்பதுதான் எமது தாயக புலிகளுடைய கடிதமாக இருக்கிறது. ஆகையால் அதைவிட காளியம்மாள் அவர்கள் இன்றைக்கு நீண்ட நெடிய ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதை சொல்லுகிறார், வேதனையை இந்த மனதிலே சுமந்து கொண்டுதான் நான் வெளியேற வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் நான் இந்த இயக்கத்தை விட்டு வெளியேறுகிறேன். 6 ஆண்டு காலம் என்னுடன் உழைத்த என் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் நான் நெஞ்சார நன்றியை உறுத்தாக்குகிறேன். நான் ஒரு தமிழ் தேசிய தளத்தில் போராடுவதற்காக மீண்டும் களமாடுகிறேன் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பது என்பது நேர்த்தியான நியாயமான ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. அந்த கடிதத்தில் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பெயரை எந்த இடத்திலும் பயன்படுத்தவில்லை என்றால் அவர் கடந்த 2 ஆண்டுகளாக எவ்வளவு மனபுலாங்கிதம் அடைந்திருக்கிறார்கள், சீமானால் எவ்வளவு கருவறுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த கடிதத்தின் வாயிலாக நாம் காண முடிகிறது. seeman என்கிற தற்குறியை இப்பொழுது ஒழித்து கட்டுவதற்கான வேலையை காளியம்மாள் தொடங்கியிருக்கிறார்.
ஸோ இதில் ஃபைனலி தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு தளத்துல இருந்து பேசிட்டு இருந்த நாம் தமிழர் நீங்கள் சொல்வது போல இப்போ கரைந்து போகிறது அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசுவதற்கான இல்ல ஊடக வெளிச்சம் அதிகம் பெறுகிற ஒரு ஆள்ன்றவர் இல்லாம போகிற ஒரு சூழல் வரும் தமிழக அரசியல் வட்டாரத்துல அப்படின்னு பார்க்கிறீங்களா? இல்ல அதற்கு ஒரு மாற்று இடத்தை இவர்கள் ஃபில் பண்ணிடுவாங்க அப்படின்னு யாரையாவது குறிப்பிடுறீங்களா?
காலம் நமக்கு தந்திருக்கிற தலைவர்கள் 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஔவையார் பிறந்த 1000 ஆண்டுகளுக்கு பிறகு வள்ளுவர் பிறந்தார். வள்ளுவன் பிறந்த 1000 ஆண்டுகளுக்கு பிறகு கரிகால பெருவளத்தான் பிறந்தான். அவன் பிறந்த 1000 ஆண்டுகளுக்கு பிறகு கரிகாலன் என்கிற பெயரில் பிரபாகரன் பிறந்தான். இனி ஒரு தலைவனை பார்ப்பதற்கு நாம் 1000 ஆண்டுகள் நிச்சயம் தமிழ் தேசிய தளத்தில் நடக்கவே நடக்காது. 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் ஒரு தலைவன் பிறப்பான் என்பது தமிழ் தேசியத்தில் எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. இடையில் வந்து போகிற இடைத்தரகர்கள் இவர்களெல்லாம், seeman போன்றவர்களெல்லாம் தமிழ் தேசிய தளத்தில் ஏதோ நீங்கள் தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய முதன்மையான ஆளுமை என்று உங்கள் மனதிலே இருந்தால் தயவு செய்து அகற்றி விடுங்கள். அவன் போலிய தமிழ் தேசியவாதி, நான் ஆரம்பம் முதலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் உண்மையான தமிழ் தேசியவாதி விரைவில் உருவாவார்கள். அது 1000 ஆண்டுகள் கழித்து கூட உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்திய எதிர்ப்பு போர் தமிழ்நாட்டில் வீரியமாகும் என்றால் புதியதொரு தலைவன் தமிழ்நாட்டில் பிறப்பான், மாற்று கருத்தில்லை.
பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.